நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா அஞ்சலி, பாத்துமா, ஜாக்கிரதை. கொஞ்சம் இருந்தா விழுந்திருப்ப. அது கரண்ட் ஒயர் மாதிரி தெரியுது. தண்ணியில இந்த கரண்ட் ஒயரை போட்டது யாரு? அம்மா அஞ்சலி, நீ கொஞ்சம் கவனமா இருக்கணுமா. ஒருவேளை ஏதாவது ஆயிருந்ததுன்னா?
நீ மட்டும் இல்ல ராணியம்மா, நானும் ரொம்ப அஜாக்கிரதையா இருக்கேன். இந்த தண்ணியில கரண்ட் வயிறு இருக்குங்கிற விஷயத்த நானும் கவனிக்கல. ஒருவேளை உனக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா?
மாப்பிள, தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. கடவுளோட அருளால நான் கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டேன்ல.
ஆனா நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
அது வந்து பிரியா, ஆக்சுவலி இப்படி நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ஒரு விஷயம், நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். பிரியா, அது வந்து என்னன்னா, நான் உங்களுக்காக ஒரு சின்ன சர்ப்ரைஸ். நீங்கள் என் கூட வருவீங்களா?
இல்ல அஜய், Shruti வெளியே போயிருக்கா. அத்தை வேற எப்போ வேணாலும்.
பிரியா, அத்தை தான் தூங்கிட்டு இருக்காங்கல்ல. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அப்பாவும் அம்மாவும் Shruti கூட தானே இருக்காங்க. நம்ம பக்கத்தில் போயிட்டு வந்துடலாம்.
இல்ல அஜய், என்னால வர முடியாது. யாராவது வந்து உங்களை பாக்குறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நீங்களும் கிளம்புங்க.
பிரியா, உங்களை நான் கண்டிப்பாக கம்பல் பண்ணணும்னு நினைக்கல. ஆனால் இன்னைக்கு நான் கர்டனுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்தேன். டேபிள் கீழே கூட ஒளிஞ்சிட்டேன். அப்புறம் அத்தை கூட என் கையை கூட மிதிச்சாங்கல்ல. இது எல்லாமே உங்களுக்காக தானே. ஆனால் உங்களால் ஒரு தடவை என் கூட வெளியில் வர முடியாதா? ப்ளீஸ்.
குளிர் ரொம்ப அதிகமா இருக்கு. நான் போய் ஷால் எடுத்துட்டு வரேன்.
ஷாலெல்லாம் எதுக்கு பிரியா? என்னோட கோட்டு தான் இருக்கே.
மெதுவா பேசுங்க.
ஆ okay okay.
சரி, சீக்கிரம் வாங்க, இல்லைன்னா யாராவது வந்துட போறாங்க. வாங்க போலாம்.
பிரியா, இந்த சேர் வேற.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அஜய், இல்லைன்னா யாராவது வந்துருவாங்க. எழுந்துருங்களேன்.
ஆ ஆ
அஜய், என்னாச்சு?
பிரியா, இது என்னது? இது சேர் ஓட்டுற கம் இல்ல?
ஆனா அத்தை சரி பண்ணது இந்த சேரை தானே? ஒருவேளை அதை ஒட்டும் போது இதுல கம் விழுந்திருக்குமோ? எழுந்திருக்க முயற்சி பண்ணுங்களேன். அஜய்,
அம்மா பிரியா, என்னம்மா இது? என்ன சத்தம் அங்க?
ஏதாவது பண்ணுங்க.
எழுந்துருங்க, எழுந்துருங்க அஜய்.
பிடிச்சு இழுங்க, பிடிச்சு.
அஜய், அத்தை அத்தை வராங்க.
என்ன பண்றது
அஜய், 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 நில்லுங்க நில்லுங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க வாங்க, இங்க உட்காருங்க, உட்காருங்க.
பிரியா? என்ன பண்றீங்க?
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க.
இது என்னது? ஐயோ பிரியா, பிரியா, இது என்னது? என்ன பண்றீங்க?
என்னம்மா என்ன சத்தம் இந்த நேரத்துல? அம்மா பிரியா, என்ன இவ்வளவு இருட்டா இருக்கு இந்த இடத்துல?
அத்தை, இதோ நானும் தூங்க தான் போயிட்டு இருக்கேன்.
அப்படியா, தூங்கலான்னு போறியா? ஏம்மா பிரியா, நம்ம Shruti வந்துட்டாளா இல்லையா?
இல்லைங்க அத்தை.
ஆ, இன்னும் வரலையா? எங்க போனா அவ? நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன்.
ஏமா பிரியா, எதுக்காக இந்த போர்வையெல்லாம் இங்க எடுத்து வச்சிருக்க?
அது வந்து அது வந்து அத்தை, இந்த போர்வையெல்லாம் தூசி தட்டி வைக்கலான்னு எடுத்தேன்.
அட கடவுளே, அப்படின்னா வெளியில கொண்டு போய் காய வைக்க வேண்டியதானே, இங்க எப்படி காத்து வரும்?
ஆ, அது வந்து இல்ல அத்தை, அது எல்லாருமே புது வருஷம் கொண்டாடுறாங்க, அவங்க பட்டாசு வெடிக்கிறாங்க, இதுல தீ பிடிச்சிருச்சுன்னா?
ஆ, நீ சொல்றது சரிதான்.
அத்தை, உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? நீங்க போய் தூங்குங்களேன்.
இரு பிரியா. எங்க இருந்து சத்தம் வருது?
எனக்கு தொண்டை சரியில்லை அத்தை.
ரொம்ப நாளா உள்ளேயே இருந்ததுல அதுதான் இவ்வளவு தூசி.
அத்தை, உங்களுக்கு எதுக்கு அத்தை இந்த வேலை?
ஏன்னு உனக்கு புரியலையா? இந்த போர்வையில எவ்வளவு தூசி இருக்கு, அதெல்லாம் தட்ட வேண்டாம். நீ ஒரு வேலை செய், அங்க ஒண்ணு வேணாம், எனக்கு வேண்டியதை நானே போய் எடுத்துட்டு வரேன். என்ன சொன்னாலும் புரியறதில்ல.
பிரியா, அவங்க போயிட்டாங்களா?
ஆ ஆ போயிட்டாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பிரியா, அவங்க போயிட்டாங்களா?
ஆ ஆ போயிட்டாங்க.
பகவானே கிருஷ்ணா, போர்வையில ரொம்ப தூசி தான் இருக்கு, நாலு தட்டு தட்ட வேண்டியதுதான். இந்த வீட்டுல யாரும் எந்த வேலையும் செய்யறதில்ல.
ஐயோ வேண்டாம் அத்தை.
என்னாச்சு?
அது அது வந்து அத்தை, உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத சிரமம்? Shruti வருவாள்ல, அவ வந்ததும் நாங்க ரெண்டு பேருமே இதை சுத்த செய்றோம், நல்லா சுத்த செய்றோம்.
நல்லா சுத்தம் பண்ணிடணும், மறந்துட மாட்டேல்ல?
ஆ
எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, நான் தூங்க போறேன், நீயும் போய் தூங்கு.
அத்தை, நீங்க போய் நல்லா தூங்குங்க, எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். உங்களுக்கு ஒண்ணும் இல்ல அஜய்? ஆ
எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனா என்ன சேரை விட்டு தான் எழுந்துக்க முடியல. அத்தை வேற செமையா கொடுத்துட்டாங்க. மற்றபடி எதுவும் பிரச்சனை இல்லை.
இப்போ நம்ம என்ன செய்யறது அஜய்?
நான் ஒரு வேலை செய்யறேன், இந்த சேரோட அப்படியே வீட்டுக்கு போயிடுறேன், சரியா?
இல்ல வேண்டாம் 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 அஜய், உட்காருங்க.
ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்க? சேர் திருட்டு போயிடுச்சு நான் சொல்ல முடியும்?
இல்லங்க, ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? விடியற வரைக்கும் இப்படி இருப்பீங்களா? Shruti வீட்ல இருந்திருந்தா ஏதாவது செஞ்சிருப்பா. ஆ ஒரு நிமிஷம் இருங்க, நான் Shruti க்கு கால் பண்றேன்.
ஆனா
ஆ நீங்க எங்க இருங்க சரியா?
ஓகே ஓகே.
Shruti போனை வீட்லயே விட்டுட்டு போயிட்டா.
ஓ காட். ஆனா
நான் ஒரு வேலை பண்றேன், நானே இப்போ போய் டைரக்டா ஸ்ருதியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன். ஆ, அது வரைக்கும் இப்படி இருங்க.
ஏய் பிரியா, பிரியா, என்ன தயவு செஞ்சு எப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க.
அஜய், என்னாச்சு?
உங்க அத்தை திரும்ப வந்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும்.
சரி, நம்ம ஒரு வேலை பண்ணலாம். இன்னொரு வாட்டி நல்லா இழுக்க ட்ரை பண்ணலாம், சரியா?
ஆ ஓகே ஓகே
ஆ சரிங்க.
கொஞ்சம் பின்னாடி பின்னாடி இருங்க, பின்னாடி.
ஆ சரி சரி. இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணலாம். இப்போ என்ன செய்யறது அஜய்? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
இல்ல இல்ல, நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன். அண்ணன் ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுவார்.
ஆ, நான் நான் அத்தை வராங்களான்னு பாக்குறேன்.
ஆ ஆ ஓகே.
ஹலோ
ஹலோ அண்ணா,
ஹலோ அஜய், நீ எதுக்கு இவ்வளோ மெதுவாக பேசிட்டு இருக்க?
அண்ணா இங்க ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நான் இப்போ பிரியாவுடைய வீட்டில் இருக்கேன்.
அதுக்கு என்ன, இப்போ நீ அங்கே தானே இருந்திருக்கணும். டைம் டுவெல் ஆக போகுதுல்ல.
அண்ணா அண்ணா நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைண்ணே, நான் இங்க மாட்டிக்கிட்டேன். அதாவது சேர்ல மாட்டிக்கிட்டேன்.
What? That's ridiculous. Now what?
Anna ப்ளீஸ்ண்ணா, நீங்க எனக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ்.
நான் அங்க வரமாட்டேன் அஜய். அந்த ஸ்ருதியை மீட் பண்றதுக்கு நான் ரெடியா இல்ல. வேணும்னா அவகிட்ட கேள, அவ ஏதாவது ஐடியா சொல்லுவா.
அண்ணா Shruti இப்ப வீட்டுல இல்லைண்ணா, பக்கத்து வீட்டுக்காரங்களோட எங்கேயோ வெளியில போயிருக்காங்க. அண்ணா ப்ளீஸ் அண்ணா, எப்படியாவது வந்து என்னை இங்கிருந்து ரிலீஸ் பண்ணிட்டு போயிடுங்கண்ணா. இல்லைண்ணா நாளை காலையில வரைக்கும் இந்த சேர்ல ஒட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்புறம் எங்க அத்தைக்கு மாமாக்கு எல்லாருக்குமே நியூ இயர் விஷ் இதே மாதிரி பண்ண வேண்டியதாயிடும்ண்ணா. ப்ளீஸ் நான் புரிஞ்சுக்கோங்கண்ணா.
ஓகே ஓகே, நான் வரேன்.
அண்ணா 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 அப்படியே வரும்போது மறக்காம என்னுடைய பேண்ட்டை கொண்டு வாங்க ப்ளீஸ்.
ஃபைன்.
ஓ காட், இது எப்படி பார்த்தாலும் என்ன மாதிரி இல்லையே. கேகே, ஏதாவது யோசிடா. எஸ், வேலை முடிஞ்சது ஃபைனலி. இது கேகே மாதிரியே இருக்கு, அதுவும் காப்பி போல. எஸ், இருங்க Shruti, வந்துகிட்டே இருக்கேன்.
வாங்க Ashwin, நீங்க வந்தது நல்லதா போச்சு. உள்ள வாங்க.
ஓ ஹலோண்ணா. அது வந்து Shruti வீட்டில் இருந்திருந்தா கண்டிப்பாக உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கவே மாட்டேண்ணா. Shruti வேற இல்லையா, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்களை நான் தொந்தரவு பண்ணிட்டேண்ணா.
Thank God, நல்ல வேளை அவ வீட்டில் இல்லை.
ஆ
Nothing, let's get your problem fixed.
Yeah,
எல்லாத்தையும் விட சிம்பிளான மெத்தடை ட்ரை பண்ணலாம்.
சிம்பிள்னா? ஓ ஓகே. பிரியா, நீங்கள் கொஞ்சம் அப்படி திரும்பிக்கிட்டா.
ஆ
ஆ thanks. ஆ பார்த்துண்ணா. பிரியா, இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டி கம்முன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணலாம்.
ஓகேண்ணா.
இல்ல வேண்டாம் Ashwin, திரும்பவும் அத்தை வந்துட்டாங்கன்னா என்ன செய்யறது?
சரி ஓகே, வேற ஏதாவது ட்ரை பண்ணலாம். நீ நீ அப்படியே உட்காந்துட்டுரு.
ஆ ஓகே. ஆ அப்போலேருந்து நான் உட்காந்துட்டு தானே இருக்கேன்.
நீ ஒன்று பண்ணு, இந்த கெமிக்கல் யூஸ் பண்ணால் க்ளூ டிசால்வ் ஆகிடும். என்ன பண்ணணும்னு தெரியும்ல?
பிரியா, நீங்கள் கொஞ்சம்.
ஆ நான் உள்ள போறேன். ஆ
ஆ அண்ணா, எனக்கு இப்போ என்ன தோணுது தெரியுமா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் எயித் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது, அது நம்மளுடைய சம்மர் ஹாலிடேஸ்ன்னு நினைக்கிறேன், என்னுடைய பெட்டு மேலே கம் கொட்டிடுச்சு. நாள் முழுக்க நான் அந்த கம்மிலேயே ஒட்டிகிட்டு இருந்தேன்.
அதை என்கிட்ட எதுக்கு சொல்கிற? நான் எதுவும் பண்ணலையே.
Of course I know. எனக்கு என்னமோ இப்போ அது ஞாபகம் வந்துருச்சு, அதனால தான் அதை ஷேர் பண்ணேன்.
ஓகே.
அண்ணே, எனக்கு பேண்ட் கொண்டு வந்தீங்கல்ல?
பேண்டா? பிரியா, நான் அஜய்க்காக இன்னொரு பேண்ட்டை எடுத்துட்டு வர மறந்துட்டேன். நீங்க
ஆ அப்பாவோட பேண்ட் வெளியே காஞ்சிட்டு இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன்.
ஓகே ஷூர்.
அண்ணே, இதுக்கு எப்படின்னு இருக்கு?
ரொம்ப அழகா இருக்கு.
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு.
அஜய், நீ என்ன செய்யணும்னு வந்தியோ அதை சீக்கிரமா செய்றியா? உன் பிளான் தான் என்ன? சரி, நீங்க ரெண்டு பேருமே டிசைட் பண்ணுங்க, நான் வெளியில வெயிட் பண்றேன்.
பிரியா, நம்ம ரெண்டு பேரும்.
இல்லங்க அஜய், இப்ப கண்டிப்பா என்னால உங்க கூட வர முடியாது.
பிரியா, இன்னைக்கு நான் சேர்ல கூட ஒட்டிட்டு இருந்திருக்கேன்ல. அது மட்டும் இல்லாம அத்தை கிட்ட நல்லா அடி கூட வாங்கினேன். பிரியா, இப்ப கூட எனக்கு அந்த சின்ன சந்தோஷம் கூட கிடைக்கலன்னா எப்படி? நீங்க என் கூட வரமாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, ரொம்ப தூரம் கிடையாது, எங்க பக்கத்துல தான். கதவை லாக் பண்ணிட்டு வரணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ப்ளீஸ்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
காமெடியா இருக்குல்ல? எனவே தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா, you please carry on. நாங்கள் கொஞ்சம் வெளியில் போகிறோண்ணா.
ஓகே.
Thanks.
என்னோட ஃபோன் எங்க விட்டேன்? கையில தானே வச்சிருந்தேன். இல்ல இல்ல, உள்ளதான் வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நிச்சயம் உள்ளதான் இருக்கணும்.
சரி, நான் கிளம்புறேன் சித்தி. இந்த வருஷம் விட்டுடுங்க, அடுத்த வருஷம் சந்திக்கலாம். கதவை ஏன் திறந்து போட்டிருக்காங்க? ம், அத்தை நான் தான் எல்லாத்தையும் மறப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப பார்த்தா அவங்க தான் எல்லாத்தையும் மறந்துகிட்டு இருக்காங்க. சீக்கிரம் Shruti, மணி பன்னெண்டாக போகுது. லைட் எல்லாம் போடணும், கோரிக்கையெல்லாம் வேற கேட்கணும். அக்கா எழுந்துருங்க, மணி பன்னெண்டாக போகுது. பன்னெண்டு மணிக்கு கரெக்டா லைட் எல்லாம் போடணும். மணி பன்னெண்டாக போகுது. பத்து, ஒன்பது, எட்டு.
Seven six.
அக்கா சீக்கிரமா எழுந்துருங்க. அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்னு. அப்புறம் அக்கா.